இன்ஜெக்ஷன் இருக்குல்ல, ஊசி, பிராய்லர் கோழிக்கு வந்து ஊசி போடுற மாதிரி இதுல வந்து இன்ஜெக்ட் பண்ணி கலர் கொண்டு வராங்க, ரெட் கலர் கொண்டு வராங்க. அதனால யார் சாப்பிடுறத கவனமா சாப்பிடுங்க, ஏன்னா கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லவும் நம்ம ஆளுகளுக்கு தான் வந்து உயிர் மேலதான் பயமாச்சே. என்னமோ அவங்கெல்லாம் 1000 வருஷம் வாழ போற மாதிரி ஏதோ எல்லாருக்கும் உதவி பண்ற மாதிரி என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. என்ன சொல்றாங்க, இதை சாப்பிடாம அவாய்ட் பண்றாங்க. இப்ப அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த விளைவிக்கிறாங்களே ஃபார்மர்ஸ், அவங்க என்ன பண்றாங்க, யாரும் வந்து அதை யாரும் வாங்க மாட்டாங்க. இப்ப நான் வந்து விளைவிக்கிறேன், நான் ஒரு ஏக்கருக்கு கடன் வாங்கி நான் விளைவிக்கிறேன்னு வச்சுக்க, எனக்கு வந்து வந்துருச்சு, நான் அதை வித்தாதான் சேல் பண்ணாதான் எனக்கு காசு வரும், புரியுதா?
ஆ சரி.
இப்ப வந்து இந்த மாதிரி ரூமர்ஸ் வந்து நம்ம பையன் வந்து பரவி விட்டுறான். யாரு, நம்ம கஷ்டம் தானே, விளங்குதா?
இவன் ஃபைவ் மாஸ்டர் தான். புரியுது.
இதுதான் இஷ்யூ. இப்ப கேரளாலையும் இதெல்லாம் கிடைக்கும்ல, அப்ப என்ன கலர் விக்குது கேரளால?
ம்.
என்ன கலர்?
நமக்கு ரெட்டு கிடைக்கும், ரெட்டு.
ரெட்டு தானே.
ஆ.
சரி, ஓகே. இது வந்து இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ओ आपका, आप किधर से? नेपाल है ना?
நேபாள்.
नेपाल में ये मिलेगा नहीं मिलेगा?
मिलेगा।
कौन सा कलर है?
वो वाला नहीं है, दूसरा वाला है।
इसका अंदर कौन?
ओके,
वो नहीं है।
कौन सा कलर है? कलर रहा ओके, क्यों
कलर सेम है। बाहर से पूछ रहा है, अंदर से पूछ रहा है?
हाँ, अंदर।
अंदर अंदर अंदर
सेम है, अंदर अंदर से सेम है।
रेड के कौन सा कलर है sir?
Red भी है और दोनों है वो।
Okay brother, you are from Philippines. Okay okay brother, friends pare, you are from Philippines.
Yes,
What this one is available in Philippines also.
yes,
Your farmers also harvesting this type of.
yes.
What is the color inside in there?
It's same color green.
What is same color?
Color green.
Green outside, inside?
Inside red.
Ah, inside red.
Ah, yes.
Okay, this is the matter. சரி, ஓகே விஷ்ணா, இதை வெட்டியா?
Red.
இது வந்து எங்க நம்ம பண்றோம்? இது சவுதியில, சவுதி அரேபியால பண்றோம்.
சவுதியில.
அது பொறுமை பொறுமை,
பொறுமையாட்டு.
என்னமோ ஆடு அந்த கத்தி எடுத்துக்க. சவுதியில சொல்லுங்க ஆளு, எங்க எந்த ஊரு?
സൗദിയ സൗദിയ.
சவுதி அரேபியா, யான்பு.
ஓகே, இந்தா இது அப்படியே தொட என்ன கலர் வருதுன்னு பாரு டிஷ்யூ பேப்பர்ல. அது நல்லா எடுத்துக்க, நல்லா கவர் பண்ணிக்க, அப்படியே காட்டுங்க.
ஓகே மச்சான்.
என்ன கலர்?
റെഡ് കളർ இருக்கு.
ரெட் கலர் வருது. அவ்வளவுதான், எல்லாருமே ரெட் கலர் தான்.
റെഡാണ്, റെഡാണ്.
தர்பூசணினா சொல்லு கேரளால என்ன கலர்?
കേരളം റെഡാണ്.
ரெட்டு.
நீ சொல்லு, நீ உங்க நீயே சொல்லு, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க இதை பத்தி. உங்க ஊர்ல என்ன?
നമ്മളെ നാട്ടിലും ഇത് റെഡ് തന്നെ.
எல்லா நாட்டிலயும் இதே ரெட்டு தான்.
ഇത് റെഡ് தான்.
எவனும் இங்க 100 வயசுலாம் எவனும் வாழ போறது கிடையாது. 100 வயசோ 500 வயசுலாம் வாழ போறது இல்ல. வாழ்ற வரைக்கும் பிடிச்சதை தின்னுட்டு போ. இதை திங்காத அதை திங்காதன்னு அவ்வளவு இதெல்லாம் பண்ணாத. அவன் அவன் பிடிச்சதை தின்னு. ஏன் சாவு எல்லாத்துலயும் தான் வருது. வண்டியில போற வருது, பிளைட்ல போற வருது, ட்ரெயின்லயும் வருது. அதனால சாவு எப்படி வரனாலும் நீ சாவணும்னு விதி இருந்துச்சுன்னா செத்துதான் ஆகணும். அதனால வந்து இதை தின்னா வருது அதை தின்னா வருதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் அவன் விவசாயி வயிற்றுல அடிக்காங்க. அவன் அவனுக்கு தான் தெரியும் அவன் அவன் கஷ்டம். ஒரு நெல் ஒரு ஏக்கர் போட்டு அதை விளைவிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அந்த இடத்துல இருந்தாதான் தெரியும். இதுல வந்து நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவன் அவன் கடனை வாங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவன் சாவறதை தவிர வேற வழி இல்லை. இந்த நம்ம ஊர்ல செத்தா கூட அந்த மருந்து இது என்ன சொல்றது, எங்க தமிழ்நாட்டுல வேணா சரக்கு அடிச்சுட்டு சாராயம் இருக்குல்ல, சரக்கு அடிச்சுட்டு செத்தா 10 லட்சம் தருவாங்க.
இந்த மாதிரி விவசாயம் கடன் எல்லாம் செத்தா வச்சீங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்படிதான் எங்க ஊர்ல பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்குது.
அரசியல் அப்படியா?
அப்படிதான் இருக்குது. உங்க ஊர்ல எப்படி?
நம்ம ஊர்ல இந்த மாதிரி தான் அரசியல், இந்த மாதிரி தான் நம்ம ஊர்ல.
ஓகே ஓகே. பாகிஸ்தான், ஏ பாகிஸ்தான்.
पाकिस्तान भी बोलो।
पाकिस्तान के बारे में दो।
बैठो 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 बैठो।
இதையும் எடு, எல்லாம் சாப்பிடணும். என்னமோ நம்ம ஏ, பாரு. ஏ,
இன்னொன்னு கேட்கட்டா, இது ஏது அரசியல்வாதி சொன்ன இந்த கலர்?
அரசியல்வாதி இல்ல, அது ஒரு ஃபுட் இன்ஸ்பெக்டர். அவர் ஒரு படித்த ஒரு மேதை. அவன்
अब बोलो।
இங்க ஒரு நாலு ரூபா சின்ன
इसके बारे में दो बात बोलो।
எல்லாருக்கும் எடுத்துக்க, ஏதாவது ஒரு சாப்பிடியா?
கட்டி கீழே வைக்காத மாவுல.
அதை கொடுங்க.
சாப்பிடுறது ஒரு வீடியோ எடு.
நான் சாப்பிடுறது.
எப்படி இருக்கு?
இங்க பாரு, யாரா இருந்தாலும் சரி,
அலி எப்படி இருக்கு?
ரொம்ப ரசிக்கிறோம்.
சாவுறது சாவு வந்துதான் ஆகும். இதனால சாவுனா அப்படின்னு நினைச்சா அரிசி எதுவுமே திங்க கூடாது, ஒரு இதுவும் சாப்பிடவும் கூடாது.
வந்துதான் ஆகணும். ஒரு நாள் வரும். हाँ, उधर भी ले लो।
எடுத்துக்க.
எடு, எல்லாரும் எடுக்கு.
ஏய், எடுத்துக்க எடுத்துக்க எடுத்து எடு எடு.
எடுக்கு.
ஏய், எடுத்துக்க, சின்னதா இருக்குன்னு பாக்காத, பெருசு போடுறேன்.
இருக்கு இருக்கு.
டேக் டேக் பாரு. ஏய், சாப்பிடு சாப்பிடு எல்லாம். ஏய், நம்ம மேட் இன் பாகிஸ்தான் முக்கியம்.
हाँ, मेड इन पाकिस्तान। आओ इधर आओ, लेके जाओ।
எடா, எடா. ஏய், தம்பி, எல்லாரையும் சேர்க்கு எடுக்கிறேன் பக்கா.
ஆ.
அங்க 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 நம்ம பாய்ஸ்
எல்லாரும் எடுத்துட்டு நீங்க எடிட் பண்ணிக்கோங்க. நீங்க எடிட் பண்ணி டப்பிங் கொடுத்துக்கோங்க.
டப்பிங்லாம் கிடையாது, இதுதான் ஒரிஜினலே தான்.
இதுதான் ஒரிஜினலா?
அவ்வளவுதான். இதுக்கு என்ன டப்பிங்?
டப்பிங் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அவனுக்கு கொடுங்க, காலி பண்ணிட்டான் பாருங்க அதுக்குள்ளே.
பாரு, அவ்வளவுதான். ஏய், இந்தா கேக்கு, இந்தா. ஏய், இந்தாயா கேக்கு. அப்படி நீ அது எடுத்துக்காளு.
നാട്ടിൽ
எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும்.